ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பாப்பா வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் செடி வைக்கிறா. அதில் என்ன டீட்டெயில்ஸ்னு பார்க்கலாமா? வாங்க.
நேற்று ஃபீல்ட் ட்ரிப் போனால் எங்கம்மா போனேன்? ஜெயின் ஃபார்ம்ஸ் போனா. ஸோ வருஷம் வருஷம் இங்கே என்ன பாரு. ஸோ அங்கே வந்துட்டு இந்த ஒரு பிளான்ட்டை அவளுக்கு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா கத்திரி செடி. ஸோ இதை தான் இப்போ நாங்கள் நடவு பண்ண போகிறோம். பாப்பாவே வைக்கிட்டோம். அது காய்ச்சதுன்னா அது வளர்ந்துச்சுன்னா அவள் ஹாப்பியாக இருப்பாள். ஸோ தண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு குழி போடுறதுக்கு ஒரு அருவா எடுத்திருக்கேன், மண்வெட்டி இல்லை. ஸோ எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பா பாட்டில் வைக்கலான்னு பார்த்தோம். ஸோ பாட்டில் வேண்டாம், தரையிலே வச்சிடலாம் இப்போவே அப்படின்ட்டு தரையில் வைக்கிறோம். நாங்கள் வீடு கட்டுறதுனால இந்த இடம் தான் எங்கள் கார்டன் இப்போது. ஏன்னா நாங்கள் இங்கே தான் எல்லாம் வச்சிட்ருக்கோம் இப்போதைக்கு. ஸோ அந்த வாழையெல்லாம் க்ளீன் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சவுண்டு குறமா.
இது என்ன, இது வந்துட்டு என்னன்னா ஆல்ரெடி பீக்கங்காய், நாட்டு பீக்கங்காய் விதை நான் போட்டேன். அது எங்கள் வீட்டில் இருந்து எடுத்து வந்து அது வளர்றதா வளரலையா தெரில, பார்க்கலாம் இப்போதைக்கு. ஸோ இந்த இடத்த தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே தான் அந்த கத்திரி செடியை வைக்க போகிறேன்.
அங்கே ஏதாச்சும் ஆல்ரெடி ஒரு பிளான்ட் இருக்கு போது பாத்தி.
இப்போதைக்கு இது போதும்.
மம்மி, அங்கதான் என்னோட அவகேடோ சீடு இருக்கு.
இதெல்லாம் அங்கே வச்சாச்சு அவகேடோலாம். இந்த இந்த இடத்துல இப்போ வைக்க போகிறோம். ஓகே,
அப்பா
கொசு கடிக்குது. இப்போ இவ கையாலேயே வைக்க சொல்லலாம், அப்போ தான் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும்.
அப்பா, கொசு கொசு கொசு.
ஸோ இதை ஃபஸ்ட்டு எடுத்துடலாம் தனியாக. ம்
எதுக்கு? ஓ, கொட்டுறீங்களா?
இந்த இடத்துல வை, இதை எடு. பார்த்து தலை பிடிச்சி இழுக்கிறாளே. ஆ அப்படியே வை வை வை.
அப்பா
ஆ இப்படி தலை லைட்டாக லைட்டாக. ஆ ஸோ எங்கள் பாப்பாவே வைக்க சொல்லிட்டேன். இரு, நில்லு வரேன்.
போதும்.
ஆ ஊற்று, தண்ணி ஊற்று, தண்ணி ஊற்று. அது நேராக தான் இருக்கும், ஊற்று.
போதுமா?
கத்திரி செடி அவ பிளான் அவள் போகும்போது கொடுத்து.
அம்மா கை கழுவிட்டா.
ம் கழுவு.
ஸோ இந்த மாதிரி செடியெல்லாம் அவள் ஃபீல்ட் ட்ரிப்புக்கு போகும்போது அவளுக்கு கொடுத்துருக்காங்க.
அவகேடோ அன்றைக்கி வச்சோம்ல, அது பாருங்க, அவகேடோ அவகேடோ வச்சோம்ல, அதெல்லாம் இதெல்லாம் வந்துருச்சு.
ஸோ அதை வந்து அவளே வச்சு அவளே தண்ணி ஊற்றி அது வளர்ந்து அது
இது ரெண்டு வந்திருக்கு.
இது வந்து எந்த?
இன்னொன்று எங்கே, இது பாப்பாது, இது தம்பி, இது இது ஒன்று முளைச்சி இது வருது பாருங்க, குட்டியா ஒன்றுமே இல்லாமல் போட்டது.
காய்க்கும் போது அவளுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்கும். ஸோ நேச்சர் மேலே ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் வரும். அதை பறிச்சுட்டு வந்து நம்ம சமைக்கும் போது அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
இன்னொன்று எங்கன்னு தெரியல, பார்க்கல எங்கன்னு தெரியல.
அது மேலே வந்து நிறைய ஈடுபாடு வரும், செடியெல்லாம் வைக்கணும், நேச்சராக இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால் நான் அவளையே வைக்க சொல்லியிருக்கேன். இது செடி வளரும்போது ஒரு ஒரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அவள் தண்ணிலாம் ஊற்றி நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கா. என்ன செய்கிறான்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இதான் இந்த கத்திரிக்காய் செடியோட history. Thank you so much. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.